வடக்கு வானக்கன் காடு பகுதியில் குடிநீர் வழங்காவிட்டால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோம் என கட்சியை சேர்ந்தவர்கள் செய்தியாளர்களுக்கு தெரிவித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா வடக்கு வானக்கன்காடு கிராமத்தில் நூற்றுக்கு மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு பிரதான குடிநீராக மாவட்ட நிர்வாகம் மூலமாக வழங்கப்படும் குடிநீரகம் இக்கிராமத்தில் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டு நீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இதில் விநியோகம் செய்யப்படும் இடத்தில் இரண்டு குழாய்கள் அமைக்கப்பட்டு ஊரின் மைய பகுதியிலிருந்து பிற பகுதிகளுக்கு ஒரு குழாய் மூலம் சுத்தமான குடிநீர் குடங்கள் வைத்து பிடிக்கும் அளவில் கிடைப்பதாகவும், ஆதிதிராவிடர்கள் வசிக்கும் பகுதிக்கு செல்லும் குழாய் சிதனமடைந்து மழைநீர் சாக்கடை நீர் கலந்து தூய்மையற்ற குடிநீர் கிடைப்பதாகவும் புகார் இருந்துள்ளது. இப்பகுதிகளை இன்று ஆய்வு செய்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடம்பக்குடி ஒன்றிய செயலாளர் செல்வரத்தினம் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கிராமத்தில் இன்று ஆய்வு பணியில் மேற்கொண்டனர். மேலும் இது சம்பந்தமாக வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் புகார் கூறி சம்பந்தமான கூட்டம் நடைபெற்றதாகவும், இக்கூட்டம் நடைபெற்ற பிறகும் கூட தற்போது வரை குடிநீர் சுத்தமாக வழங்கப்படவில்லை எனவும், இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடுமையாக கண்டிப்பதாகவும், இப்பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்து தூய்மையான குடிநீரை பொதுமக்களுக்கு வழங்குவதை மாவட்ட நிர்வாகம் உறுதி செய்ய வேண்டும் எனவும், இல்லையென்றால் கடம்பக்குடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுமக்களை இணைத்து மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோம் என செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கரம்பக்குடி ஒன்றிய செயலாளர் செல்வரத்தினம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கரம்பக்குடி ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
கரம்பக்குடி தாலுகா வடக்கு வானங்காடு.
என்ன பிரச்சனை?
தண்ணி பிரச்சனை தான்ப்பா எங்களுக்கு. காலம் பூரா என்னை கட்டி வந்து எண்பது வருஷம் ஆச்சு. அதுலேருந்து தண்ணி கஷ்டம்தான். நான் தண்ணி தூக்க போயிட்டு தான் விழுந்து காலு வளர்க்க முடியாமல் கிடக்குறேன். தண்ணி வேணும், நட்டம் வேணும், வாங்கி குடிக்கணும். நான் எனக்கு யாருமே இல்லை, யாரும் தூக்கி வந்து வைக்க மாட்டேன் பக்கத்து வீட்டாளுங்க. அது ஒன்று செய்யுங்க, அதான் முடிவு எனக்கு.
தண்ணி வந்து சுத்தமான தண்ணி வேணும்.
சுத்தமான தண்ணி வேணும்.
தண்ணி வேணும்.
ஒரு மணி அது இந்த ஓ தண்ணி தான் வருது. ம் எங்கே தூக்குறது? பக்கத்துல தண்ணியே வாங்க முடியாது நாங்கள் போயிட்டு. இல்லப்பா சளி பிடிக்குதுப்பா, வயிறெல்லாம் வலிக்குதுப்பா, பிள்ளைகளுக்கு வாந்தி வருது, எனக்கே முடியாம வருதுப்பா தண்ணி காய வச்சு குடிச்சாலுமே.
பிள்ளைகளுக்கெல்லாம் வாந்தி வருது.
ம்.
ம்.
என் பேர் ஜமுனா, வடக்கு வணக்கங்காடு. குடிநீர் வந்து எங்களுக்கு ரொம்ப பள்ளத்தில் வருது. ஒரு நாற்பது ஐம்பது வருஷ காலமாகவே இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கு. தண்ணி வசதி எதுவுமே இல்லை. அந்த தண்ணி குடிக்கவும் எல்லாம் சர்க்கரை, கொலஸ்ட்ரால், பிரஷர் உள்ளவங்களுக்கு ரொம்ப சீக்கு, வாந்தி, வயிற்றால, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப முடியாமல் வருது.
தண்ணி வருது கலங்கலா வருது.
கலங்கலா வருது, ஒலையா வருது, அப்படியே வந்து சேரா வருது. அதனால ரொம்ப பாதிப்பாகுது மக்களுக்கு. எங்களுக்கு நல்ல டேங்கு வேணும், தண்ணி வேணும், சுத்தமான தண்ணி வேணும். ஆடு மாடு இப்போ எங்கள் வீட்டில் குடி அது இல்லாமல் போயிருச்சு. ஆடு அரசாங்கம் எங்களுக்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கை வந்து எங்களுக்கு தண்ணி வேணும், ஆ தூய்மையான தண்ணி எங்களுக்கு வேணும்.
தூய்மையான தண்ணி.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா வடக்கு வானங்கக்காடு கிராமத்தில் அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை என்ற கோரிக்கையை கிராம மக்கள் சொன்னதின் அடிப்படையில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிர்வாகிகளோடு அந்த மக்களை சந்திப்பதற்காக வடக்கு வானங்காடு பகுதிக்கு வந்தோம். இங்கு வந்து பார்த்த பொழுது மக்கள் சொன்னபடியே குடிநீர் வசதி முற்றிலும் தடைபட்டுள்ளது. குடிநீர் வசதிக்கான அந்த சூழல் இல்லாமல் பத்தடி ஆழத்தில் குழி தோண்டி தண்ணீர் பிடிக்க வேண்டிய அவலமான நிலை இங்கே உள்ளது. அந்த தண்ணீர் ரெண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஒன்று நல்ல தண்ணியாகவும் மற்றொன்று சேரும் சகதியுமான தண்ணியுமாக இந்த பகுதிக்கு வருகிறது. இதனை தான் இந்த மக்கள் தொடர்ச்சியாக குடித்து கொண்டும் பயன்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். இந்த கோரிக்கையை சம்பந்தப்பட்ட அதிகாரியுடைய கவனத்துக்கு எடுத்துச் சென்றோம். வட்டாட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அதிகாரி அவர்கள் முன்னிலையில் சமாதான கூட்டம் நடைபெற்றது. சமாதான கூட்டம் முடிந்த பிறகும் இதுவரைக்கும் இந்த பகுதியில் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து பொதுமக்களுக்கு உண்டான அந்த தூய குடிநீரை இன்னும் தர மறுக்கிறார்கள். அதனை கவனத்தில் கொண்டும் இன்றைக்கு நாங்கள் இந்த பகுதியை ஆய்வு செய்ய வந்தோம். இங்கு முற்றிலும் தடைப்பட்டிருக்கின்றது என்பதனை காண முடிகிறது. அதிகாரிகள் சொன்னது போல் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை அணிதிரட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மிகப்பெரிய அளவில் கரம்பக்குடியில் போராட்டம் நடத்தப்படும் என்பதனை இந்த செய்தியின் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.